Live. 24/9/25 Dhanalakshmi DL draw number 20க்கான guessing தான் இன்றைக்கி நம்ம லைவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக நம்ம கொடுத்த கெஸ்ஸிங்கும் வந்த ரிசல்ட் என்னங்கிறத பார்த்துருவோம். 23/9/25 3 சக்தி 486க்கு வந்த ரிசல்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 840 144ங்கிற ரிசல்ட் வந்திருக்கு. இதில் நம்ம கொடுத்ததில் சி போர்டில் 4ங்கிறது மட்டும் பாஸ் ஆகிருக்கு. நம்ம எதிர்பார்த்தது ஒரு நம்பர், ஆனால் வந்தது ஒரு நம்பர். ஆனால் டபுள்ஸ் எதிர்பார்த்தோம், 55ங்கிற மாதிரி டபுள்ஸ் எதிர்பார்த்தோம். ஆனால் 44ங்கிற மாதிரி ரிசல்ட்டில் வந்திருக்கு. லாஸ்ட் லைவ் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகே, இன்றைக்கான கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்த்துருவோம். கமெண்ட் பண்ணுறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கெஸ்ஸிங்கை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு எல்லாருடைய கமெண்ட்டையும் நான் படிக்கிறேன். பார்த்தீங்கன்னா எப்பயும் போல தான் எடுத்திருக்கேன். ட்ரா நம்பர் அதுக்கு வந்த ரிசல்ட் அது மாதிரி தான் எடுத்திருக்கேன். இதில் பார்க்கையில் 12ங்கிற ட்ரா நம்பருக்கு 735, 13க்கு 900, 14க்கு 976, 15க்கு 184, 17க்கு 551, 18க்கு 756, 19க்கு 753. லாஸ்ட் ரிசல்ட் 144ங்கிறது வந்திருக்கு. 20க்கு எப்படி எடுக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம 7 கணக்கு பண்ணி எடுக்கும்போது மிஸ் பண்ணுற ஒரே இது 4 அப்படிங்கிறது தான். Opposite number, power number, tricks videos வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கு. தேவைப்படுறவங்க நம்ம guessing tamilan போட்டு பவர் நம்பர் அப்படின்னு அடிச்சிங்கனாலே வரும். அது போக அது உங்களுக்கு சிரமமாக இருந்ததுன்னா நம்ம guessing tamilan செகண்ட் சேனலில் வந்து ட்ரிக்ஸ் வீடியோ மட்டும் ஒரு 6 ட்ரிக்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இன்னும் கிளியராக உங்களுக்கு புரியும். அந்த சேனலோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன். இப்போ 7ங்கிறது லாஸ்ட் 2 ரிசல்ட் வந்திருக்கு. இந்த கணக்கில் பார்க்கல 7 7 7 அதுக்கப்புறம் நம்ம 7 வச்சோம். அப்போ கணக்குக்கு 3 நாள் வந்து லாஸ்ட் ரிசல்ட்டுக்கு 3 நாளுங்கிறது 7ல் வந்து அடிச்சிருக்காங்க. இப்போ இதே மாதிரி தான் இந்த இதுக்கும் பார்க்கல இந்த இடத்துல ஒரு 7 நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா 2 நாள் வந்திருக்காங்க. 7 அடித்தா 4, 4 அடித்தா 7ங்கிற மாதிரி தான் ரிசல்ட்டில் வந்துட்டுருக்குது. இதுக்காக வந்து பார்க்கல நம்மளுடைய அடுத்த நம்பர்ஸ் எப்படி எடுக்கிறோங்கிறத வெயிட் பண்ணுங்கள், பார்த்துடலாம்.
5 5 5 3 5 அடிச்சிருக்காங்க. 2 4 அப்படிங்கும்போது 7 வரும்போது நமக்கு கண்டிப்பாக 5 0 6 4 1 6 3 5ன்னு அடிக்கிறாங்களான்னு பாருங்கள். அப்படி 5ன்னு அடித்தாங்கன்னா 0 7 8 5 285க்கு 755. அப்படி பார்க்கல 7ன்னு வைக்கல 2ங்கிற மாதிரி எடுப்போம். 725ங்கிற கணக்கில் செட் ஆஃப் நம்பர் கிடச்சிருக்கு. இதுக்காக இன்னொரு நம்பர் எப்படி எடுக்கிறோங்கிறதையும் பாருங்கள். ஏ போர்டில் 7, பி போர்டில் 2, சி போர்டில் 5ங்கிற மாதிரி நம்பர்ஸ் கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்க்கையில் ஏ போர்டில் 4, பி போர்டில் 2 4 5 அப்படின்னு எடுக்கையில் அடுத்த நம்பராக நம்ம 6ஐயும் பார்க்கணும். ஒரு நம்பர் அடுத்த நம்பர்லேயும் வந்து கனெக்ட் ஆகி வந்து ரிசல்ட்டில் வரக்கு அதிக சான்ஸ் இருக்குது. அப்படி எடுக்கையில் 5ங்கில சைபருங்கிற மாதிரி கணக்கில் எடுக்கலாம். இதுக்கான ஏபிஏசிபிசி நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 72 76 75 70 42 46 45 40 25 20 65 60ங்கிற நம்பர்ஸ் கிடச்சிருக்கு. உங்கள் கணக்கில் இந்த நம்பர்ஸ் எதுவும் வரலைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது என்னுடைய கணிப்பில் வர நம்பர் மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது. கன்ஃபார்ம் நம்பர் யாராலையும் தர முடியாது. அதை மைண்டில் வச்சுட்டு இந்த லைவை பாருங்கள். அடுத்து வர ரிசல்ட்டுக்கு முன்னாடி எடுக்கிற நம்மளுடைய கணிப்பு மட்டும்தானே ஒழிய இதை கன்ஃபார்ம் நம்பர்னு யாரும் எடுத்துக்கிட்டு அதை வச்சு ப்ளே பண்ணாதீங்க. இதை தான் எல்லா வீடியோஸ்லேயும் நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஆல் போர்டு என்னங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஏபிசி பார்த்துருவோம். 725 460 765 420 அப்படிங்கிற ஒரு 4 நம்பர் கிடச்சிருக்கு. இந்த நம்பர் இல்லாமல் இதில் வேறு எதுவும் நம்பரோ இல்லை உங்களுடைய கணக்கில் வர நம்பரையோ மிக்ஸ் பண்ணி பாக்ஸ் ப்ளே பண்ணிக்கோங்க. ஓகே, ஆல் போர்டு நம்பர் பார்க்கையில் 7 கொஞ்சம் ஸ்ட்ராங்லேயும் 2 நாளுக்கு ஒரு நாள் வருமானு பாருங்கள். அதனால் 4 ஒரு 50-50 சான்ஸ்லேயும் தரேன். ஓகே, இதுதான் நண்பா 24/9/25 தனலட்சுமி டிஎல் 20க்கான நம்மளுடைய கெஸ்ஸிங். உங்கள் கணக்கில் இந்த நம்பர் யார் எதுவும் வரலைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது கணிப்பு மட்டும்தான், அதை புரிஞ்சுட்டு லைவை கன்டினியூ பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வெயிட் பண்ண உங்களுக்கு ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட்டு கமெண்ட்ஸ் என்னங்கிறத படிக்கலாம். ஜலானி ஹாய் சார் சொல்லியிருக்கீங்க. நெக்ஸ்ட்டு ரமேஷ் ஹாய் சொல்லியிருக்கீங்க. இம்மு ஹாய் சொல்லியிருக்கீங்க. என்ன சார் டபுள்ஸ் வந்துடுச்சு அப்படின்னு கேட்டிருக்கீங்க. டபுள்ஸ் வரும்னு தெரிஞ்சு தான் 55ங்கிற கணக்கில் நம்ம எடுத்தோம். டபுள்ஸ் வரும் அப்படிங்கிற கணக்கில் நமக்கு கொஞ்சம் வந்த நம்பர்ஸ் வந்து 55ங்கிற மாதிரி வந்தங்காட்டி தான் டபுள்ஸில் எடுத்தோம். ஆனால் அது 44ன்னு வந்திருக்கு. Okay, 424 draw number bro. நான் கெஸ் பண்ணல, உங்கள் மெத்தட் பார்த்தேன் ஃபெயில் ஆகிடுச்சு ப்ரோ. தொடர்ந்து பாருங்கள் நம்மளுடைய நம்பரை. உடனே பார்த்தோன்னே அது 2 நாள் நம்ம நம்பர் பாஸ் ஆகிருக்குன்னு உடனே 3வது நாள் புதுசாக பார்க்குறீங்க, அதை அப்படியே போடணும் அப்படின்னு நினைக்கல வந்து அது வந்து கண்டிப்பாக ஃப்ளாப் தான் ஆகும். தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு வாங்க. நம்பர்ஸ் எப்படி வந்து ஆர்டரில் வருது அப்படின்ட்டும், அது இல்லாமல் நம்ம கொடுக்குற வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். கெஸ்ஸிங் தமிழன் சீரீஸில் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். அதோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அதை பார்க்காம நம்பர் கொடுத்தாச்சு ஓகே இதுதான் நம்பர் அப்படின்ட்டு கன்ஃபார்மாக யாரும் எடுத்துக்க வேணாம். ஏன்னா இது வந்து ஒரு கெஸ்ஸிங் மட்டும்தான். அதனால் அதை மைண்டில் வச்சுட்டு பாருங்கள். ரமேஷ் ஹாய் சொல்லியிருக்கீங்க.
வேஸ்ட் ஆஃப் மணின்னு சொல்லியிருக்கீங்க. அதை தான் இப்போ முன்னாடி சொல்லிட்டேன், உங்களுக்கும் சேர்த்து தான் சொல்லியிருக்கேன். ரமேஷ் ஹாய் சொல்லியிருக்கீங்க. டுமாரோ ஆன்சருன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய பதில் வந்து இந்த கணக்கில் இருக்கிறது மட்டும்தான். வரலைன்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கிங்க இந்த நம்பரை. ராஜ்குமார் 162 சொல்லியிருக்கீங்க. சுரேஷ் தலா ஹாய் சொல்லியிருக்கீங்க. ரமேஷ் செல்வி ஆள் கேட்டிருக்கீங்க. ஆள் 7 4ங்கிற மாதிரி எடுத்திருக்கோம். 263 797 393 சொல்கிறாங்க ப்ரோ. போர்டில் அப்படின்ட்டு இருக்கீங்க. கடைசியாக என்னென்னு புரியல எனக்கு. ஆன்சர் சொல்லுங்கன்னு கேட்டிருக்கீங்க. என்ன ஆன்சர், என்ன கேள்வினே புரியல எனக்கு. ரமேஷ் செல் ஆள் சொல்லியிருக்கீங்க. சக்கரா சபரி ஹாய் சொல்லியிருக்கீங்க. ட்ரா நம்பர் சொல் ஜி அப்படின்னு கேட்டிருக்கீங்க. லைக் பண்ணிட்டேன் ப்ரோ, ஷேர் பண்ணுங்க அப்படின்ட்டு இருக்கீங்க. பாலாஜி ஹாய் சொல்லியிருக்கீங்க. பாலாஜி ப்ரோ நான் இப்போ தான் வர்றேன் அப்படின்ட்டு இருக்கீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போடுற வீடியோஸ் எல்லாத்தையும் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி நம்பர்ஸ் வருதுங்கிறத பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுடைய விருப்பம் தான் எதுவும். விஜய் 008 சொல்லியிருக்கீங்க. ஆல் 9 ஆல் போர்டு 9 கொடுத்துருக்கீங்க. ரமேஷ் பாலாஜி 507, விஜய் ஏபிசி 08 80 00. ஓகே, இந்த மாதிரி நம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, நீங்கள் பாருங்கள் உங்கள் கணக்கில் எப்படி எந்த நம்பர்ஸ் வந்து சொல்கிறது உங்களுடைய கணக்கு ஒன்றா மேட்ச் ஆகுது, அதுக்காக நீங்கள் எடுத்துக்கோங்க.
சி போர்டு 2 கன்ஃபார்ம் அப்படிங்களா? Okay okay. Gokul K 793 சொல்லியிருக்கீங்க. 242 டவுட் ப்ரோ எனக்கு அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஓகே, 2 இது பார்க்கையில் நம்ம கணக்கு பண்ணையில் 2 7க்கு 2 6 வராது, 2 5ன்னு எடுத்தோம். ஆனால் 7க்கு பவரில் 4ன்னு தான் வச்சுருக்காங்க. இப்போ 2 4 மறுபடியும் டபுள்ஸ் வரணுங்கிறது 2 2ங்கிற கணக்கில் நீங்கள் சொல்கிறீங்க. இதில் ஆர்டரில் பார்த்தீங்கன்னா 7 அப்படிங்கிற இதில் வருது, 5ங்கிறது 3 ரிசல்ட், லாஸ்ட் ரிசல்ட் 5ன்னு வந்திருக்கு. நாலாவது ஒன்று வருமா அப்படிங்கிறது டவுட்டு தான். ஏன்னா லாஸ்ட் ரிசல்ட் நம்ம நாலாவது ஒரு ரிசல்ட் வச்சு தான் பார்த்தோம். அந்த இடத்துல நம்பர் வரல, மாறி வந்துருச்சு. 699 சொல்லியிருக்கீங்க. 72 42 டவுட் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக 4 வரும் ப்ரோ, ட்ரா நம்பர் 943ன்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே, இது போக நம்ம செப்டம்பர் மந்த்துக்கான ட்ரா நம்பர்ஸ்க்கான ஒரு வீடியோ ஒன்று கொடுத்துருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா 1ங்கிறது ஆல் போர்டில் பாஸ் ஆகிருக்கும். அந்த வீடியோ பார்க்கலைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். அதில் இருக்க நம்ம கொடுத்த நம்பர் ஒரு 4 நம்பர் மட்டும்தான் கொடுத்துருக்கோம். அந்த நம்பர்ஸ் வந்து திரும்ப திரும்ப ரிசல்ட்டில் வந்துகிட்டே இருக்குது. அது என்ன நம்பர் என்னங்கிறத வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும்.
ஓகே, ஆல் போர்டு 01 1000 செட்டுன்னு சொல்லியிருக்கீங்க. Okay, thanks bro. Kiran 846 சொல்லியிருக்கீங்க. கிருஷ்ணமூர்த்தி ஹாய் சார் சொல்லியிருக்கீங்க. லைவ் பார்க்குறவங்க ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. எல்லாருடைய கமெண்ட்ஸும் படிச்சுட்டு தான் இருக்கேன். ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன், அந்த ஃபஸ்ட் லைவ் ஸ்டார்ட் பண்ணால் அந்த ஒரு 7-8 நிமிஷம் ஏன் எல்லாருடைய கமெண்ட்டும் படிக்கலைன்னா, நாளைக்கு இந்த லைவ் வந்து வீடியோவாக கன்வெர்ட் ஆகி வரும்போது அந்த கமெண்ட்டை மட்டும் படிக்கல வந்து அடுத்து நம்ம கெஸ்ஸிங் பார்க்குற வியூவர்ஸ்க்கு வந்து அது கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால தான் ஃபஸ்ட்டு கெஸ்ஸிங் என்னங்கிறத சொல்லிவிட்டு லாஸ்ட்டாக கமெண்ட் படிக்க வர்றேன். ராஜு விஜய் ஆல் போர்டு 1441 சொல்லியிருக்கீங்க. நாகராஜ் நஞ்சப்பன் ஹாய் சொல்லியிருக்கீங்க. 1 மினிட் ப்ரோ, நான் அனுப்புகிறேன் ப்ரோ, நீங்கள் கெஸ் பண்ணீங்க ப்ரோ அப்படின்ட்டு இருக்கீங்க. ஓகே, புதுசாக யாரும் லைவ் பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. லைக் பண்ணிவிட்டு எதுவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இன்னொரு 2-3 நிமிஷத்தில் நான் லைவ் எண்ட் பண்ணிக்கிறேன். கிரண் 816 சொல்லியிருக்கீங்க. ஜான் ஃபார்முலா புரிய மாட்டேங்குது அப்படின்ட்டு இருக்கீங்க. 25 68 கெஸ் 316 ஆப்போசிட் என்ன வரும்னு கேட்டிருக்கீங்க. 4 நம்பர் கெஸ்ஸிங் இல்லையான்னு கேட்டிருக்கீங்க. ஏபிசி கெஸ்ஸிங் மட்டும்தான் கொடுத்துட்ருக்குறோம். 4 டிஜிட்டுக்கான கெஸ்ஸிங்ஸ் நம்ம இதில் கொடுக்கறதில்ல. நம்பர்ஸ் வந்து மேட்ச் ஆகி உட்காரதில்ல, அதனால் கொடுக்கறதில்ல. இப்போ 25 68 அப்படிங்கிற கெஸ்ஸுக்கு 316 ஆப்போசிட் என்ன வரும்னு கேட்குறீங்க.
இங்கே கேட்குற நம்பருக்கு ஆப்போசிட் வந்து பார்த்திங்கன்னா 316க்கு 6க்கு 1, 1க்கு 6, 3க்கு வந்து பார்க்கையில் உங்களுக்கு ஆப்போசிட் நம்பரில் வந்து 8ங்கிறது வரும். 861. செல்வம் குரு கேஎல் கெஸ்ஸிங்கா ப்ரோன்னு கேட்டிருக்கீங்க. கேஎல் கெஸ்ஸிங் தான் 24/9/25க்கான டிஎல் 20க்கான கெஸ்ஸிங் தான். நன்றி நண்பா, உங்களுக்கும் நன்றி. ஓகே, வேறு யாரும் புதிதாக லைவ் பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் ஒன்று பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்கள் எதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். 785ன்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே ஓகே நண்பா. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா D6, D1, D6, D8க்கான guessing வந்து நம்ம guessing Tamilan 2.0 சேனலில் லைவில் தான் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். தேவைப்படுறவங்க சேனலுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. லிங்க்கை டச் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ போடையில் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சமீர் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் நண்பா. நாளைக்கு டபுள்ஸ் வருமா ப்ரோன்னு கேட்டிருக்கீங்க. அதாவது என்னோடய கணக்கு பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் வரல. உங்கள் கணக்கில் வந்ததுன்னா தாராளமாக எடுத்துக்குங்க. நான் டபுள்ஸுங்கிறத வந்து பார்க்கையில் ஒன்று எதாச்சியாக வரும், ரெண்டாவது அதுக்காக நம்ம வேறு நம்பர் ஆர்டரில் எடுப்போம். அதுக்காக நம்பர் மாறி வந்து உட்காரும். மூணாவது நாள் தொடர்ந்து டபுள்ஸ் அடிக்கிறது எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு கம்மி தான். உங்கள் கணக்கில் வந்ததுன்னா தாராளமாக ப்ளே பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு 7 வரங்காட்டி இன்றைக்கி நம்ம கொடுக்குறோம். 777ங்கிறத பாருங்கள், கணக்கில் வருதான்ட்டு. வந்ததுன்னா அதையும் ட்ரை பண்ணுங்கள். நான் 775 144ங்கிற மாதிரி டபுள்ஸில் வந்துருச்சு. திரும்ப வந்து 22ங்கிறது டபுள்ஸில் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கம்மி தான் வாய்ப்பு. இருந்தாலும் வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக ப்ளே பண்ணுங்கள். ஓகே நண்பா, இது வரைக்கும் லைவ் பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. வேறு எதுவும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் நாளை லைவில் சந்திப்போம். Thanks to all. நன்றி, வணக்கம்.